இந்த பண்டிகை காலத்தை ஜிஆர்டியுடன் கோலாகலமாக கொண்டாடி மகிழுங்கள் உங்கள் மனம் கவரும் பாரம்பரிய ஆபரணங்கள் மற்றும் புதிய டிசைன்களில் வடிவமைக்கப்பட்ட நகை கலெக்ஷன்களின் அணிவகுப்பு ஜிஆர்டியின் தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் தள்ளுபடி வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடியும் பெற்று மகிழுங்கள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது ஜிஆர்டி ஜுவலர்ஸ் சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் அந்த அரபிக் கடலோரம் ஓர் அழகை கண்டேனே அழகா யாரது அது யார் அவர் சொல்ல மாட்டார் சொல்ல மாட்டார் அவர் முக்கியமானவர் முக்கியமானவரா நீங்க சொல்லலன்னா கூட தப்ப பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்புறம் என்ன ஷோக்குல போயிடுவோம் நான் உங்கள் சகோசே த இளங்கோவன் நான் உங்கள் வருண் ஓகே ஷோக்ல போயிடலாம் வெல்கம் டு தர்ஃபெக்ட் ஷோ படிப்பு தான் ஏன் முக்கியம் படிப்பு படிப்பு படிப்புன்னு ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாரு அவரே ஒரு கல்வி நிலையமா மாறி இருக்கிறதால அவர் படிச்ச பாடசாலை எப்படி இருக்குன்னு சொல்லி மாணவர்கள்லாம் சுற்றுலா போலாம்ல சுத்தி வளைச்சு பேச தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அதாவது நம்ம பிரதமர் மோடி இருக்காரு அவர் படிச்ச குஜராத்ல வெர்ணாகுளர் அப்படிங்கிற பள்ளிக்கூடம் அங்கதான் படிச்சிருக்காரு அவரு படிச்சிருக்காரா அவங்க சொல்றாங்கல்ல தான் படிச்சாரான்னு கேட்க வந்தேன் ஏன்னா அவரு காலேஜ் போயிருக்காரு டிகிரி எல்லாம் கேட்டா போட்டுருவாங்க அங்கே அவர் படித்த பள்ளிக்கூடத்தை பார்க்கணும் அப்படின்னா இனிமேல் மாணவ மாணவிய செல்வங்கள் வந்துட்டு போகலாம் வாரத்தில் பத்து பேர் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்துருக்காங்க அவங்க வந்துட்டு முறைப்படி அங்கே விண்ணப்பம் செஞ்சு அவங்க போயிட்டு சுற்றுலா போல மாணவ மாணவிய செல்வங்கள் வந்து பார்த்து ரசிக்கலாங்கிறதாங்க

உசுறு போகுது ஆனா வந்து அவர் அசராம ஒரு மணி நேரம் ஷூட்ல நாலு அந்த அரபிக் கடலோரம் தான் போய் நின்று லட்சத்தீவுக்கு போயிருந்தாருல அங்க வந்து வெள்ள கலர்ல ஒரு சட்டை கருப்பு கலர்ல ஒரு டிரெஸ் ஆனா வந்து எப்பயும் அந்த டிரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி அந்த ஃபூட் வேறையும் மாத்திட்டே இருப்பாரு இப்ப ஒரே செப்பல் தான் போட்டிருக்காரு ரெண்டு இதுக்கும் உட்கார்ந்து வந்து அங்க திங்க் பண்ற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு அது என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னா நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் இன்னும் எப்படி அவங்களோட மேம்படுத்துறதுக்கு நம்ம உழைக்கணும் அப்படிங்கிறதா அது நிச்சயமா அதுதான் அவரு அவருக்கு அந்த சிந்தனையை தவிர வேற எதுவுமே இல்ல அதனாலதான் பத்திரிகையாளர்களை கூட சந்திக்காம பத்தாண்டுகள் ஆனாலும் மக்கள் மக்கள்னு சிந்திச்சிட்டு இருக்காரு அதே நேரத்துல அதுல எங்கேயாவது ஒருத்தராது அந்த நூத்தி நாற்பது கோடியில அந்த கேமராமேன் தெரிகிறாரா அப்படின்னு யோசிச்சிட்டே இருப்பாரு அதுக்கு அதுதான் நமக்கே பொறாமையா இருக்கு பெருமையாகவும் இருக்கு இப்படி ஒரு அர்ப்பணிப்போட ஒரு ஹார்ட் அண்ட் சோலோட உழைக்கிறாரு அந்த நாலு போட்டோஸுக்கு அவ்வளவு நேரம் இப்போ டைம் கொடுத்துருக்காரு அப்படிங்கறதே அவர் ஒரு மாதிரியா தானே இருக்காரு மாணவ செல்வங்களும் இதே போல வந்துட்டு கம்பீரமா வந்து போட்டோஸ் எல்லாம் எடுக்கலாம்னு சொல்றாரு இல்லையா ஆமா இன்னொரு விஷயம் வேற பண்ணியிருக்காரு அங்க போகும்போதே அவர் பேசுனாரு என்ன பேசினார்னா இந்த மாதிரி அங்க லட்சத்தீவு வந்து ஒரு பெரிய சுற்றுலாத்தலமா மாறும் அது உலக வரைபட சுற்றுலா இடம் இடம்பெறுறதுக்கு நான் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாரு அதுக்காக இவரே வந்து அந்த ஸ்னார்கிளிங்லாம் பண்ணியிருக்காரு அந்த உள்நீச்சல் அந்த இதெல்லாம் ஆக்சிஜன் மாஸ்க்லாம் போட்டிருந்தாரு உள்நீச்சலுக்கு ஆக்சிஜன் மாஸ்க் போடுவாங்க உள்ள போகாம இருக்கிறது தான் லைஃப் ஜாக்கெட் போட்டிருப்பாங்க இவர் ஒரே நேரத்துல ரெண்டையும் போட்டு சேஃப்ட்டி முக்கியல்லாம் சேஃப்டி முக்கியம் இருந்தாலும் உள்ள போகும்போது அது உள்ள போகாது அமங்காதே அப்படிங்கிற ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்தால் கூட அதுலேயும் ஃபோட்டோ ஷூட் நடத்தியிருக்காரு ஸோ வந்து நம்ம சின்ன வயசுலலாம் வந்து எந்த நடிகைகள் என்ன ட்ரெஸ் போட்டுருப்பாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம் இப்போ பிரதமர் என்ன ட்ரெஸ் போடுறாரு எனக்கெல்லாம் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த ராமர் கோயில்ல என்ன ட்ரெஸ் போட போறாருங்கிறதுல தான் ரொம்ப ஆவலா இருக்கேன் அவரே அதேதான் யோசிச்சுட்டு இருந்திருப்பாரு ஆஹ் ஆனா இந்த மாதிரிலாம் அவர் சாகசம்லாம் பண்றப்ப எனக்கு இந்த கில்லி படத்துல தாமு சொல்லுவார்ல நான் நான் இருக்கேன்ல காப்பாத்துறா அந்த மாதிரி டோன்லதான் இவரு பண்ணிட்டு இருக்காரு ஆனா இன்னொருத்தர் ஒருத்தர் இவங்களை எல்லாம் எப்படி நான் வந்து தோக்கடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நடையா நடந்துட்டு இருக்காரு அடுத்த நடை யாத்திரையையும் தொடங்கிட்டாரு ஆமா அண்ணாமலை அவரு ராகுல் என்னன்னா அடுத்த கட்ட நடை யாத்திரையும் வந்துட்டு அவர் தொடங்குறாரு பாரத் நியாய யாத்திரை இதுக்கு முன்னாடி பாரத் ஜோடா யாத்திரை அப்படின்னு போயிட்டு இருந்தாரு ராகுல் காந்தி இப்போ பாரத் நியாய யாத்திரை அப்படின்னு வச்சிருந்தாங்க இருந்தாலும் அந்த ஜோடோங்கிறது கிட்ட மனசுல பதிஞ்சிருச்சு அதை நம்ம பதிஞ்சதை ஏன் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரத் ஜோடா நியாய யாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அருணாச்சல பிரதேசம் இப்படிலாம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பதினாலாம் தேதியிலிருந்து தொடங்கி பக்காவா வளம் வருவோம் இந்தியாவை நாங்கள் அதனாலதான் இந்தியான்னு பேர் வச்சிருக்கோம் ஆட்சியை பிடிச்சே தீர்வோன்னு ஒரு கங்கணத்தோடு அவர் இருக்காரு கட்டிட்டு கிளம்பியிருக்காரு அதுதான் இவங்களும் அப்போ பேரெல்லாம் மாற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க யாத்திரைக்கு பேர் மாற்றியிருக்காங்க இன்னொரு விஷயம் வந்து நேற்று பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்காக உதயநிதி ஸ்டாலின் இங்கேருந்து அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் கிளம்பி அந்த கேலோ இந்தியா பத்திரிகையோடு அங்கே போயிருந்தார் ஆவோ பேட்டா அப்படின்னு சொல்லி வரவேற்றாராம் உதயநிதியை மோடி வரவேற்று உட்கார வச்சு பத்திரிக்கையெல்லாம் வாங்கிட்டு நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி உத்தரவாதம் கொடுத்துருக்காரான் அந்த கேலோ இண்டியாவோட நிறைவு விழாக்கு அதே மாதிரி வந்து இந்த வெள்ள நிவாரணம் பற்றியும் முதல்வர் சார்பாக உதயநிதி கோரிக்கை வச்சுருக்காரு வெள்ள நிவாரணம் நீங்க தமிழ்நாட்டுக்கு ராகுல் காந்தியையும் சோனியா காந்தியும் உதயநிதி ஸ்டாலின் அவங்களுக்குமே நிறைவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காரு இன்னொரு விஷயம் அவர் ராகுல் காந்தி கேட்டாராம் வெள்ள பாதிப்புல இருந்து மீண்டு வந்துட்டாங்களா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கும் வாழ்த்து சொல்லிட்டு நான் கிளம்பி வந்திருக்கேங்கிறத உதயநிதியே சொல்லியிருக்காரு இன்னும் நிறைய தகவலை சொல்லிருவீங்களோ நினச்சேன் ஏன்னா இன்னைக்கு எட்டரை மணிக்கு நம்ம வீடியோ அதுதான் நல்ல வேலை சொல்ல அவங்க மொத்தத்தில் எல்லாருமே தீயா பயணிச்சிட்டு இருக்காங்க கடல் மார்க்கமாக நடைமார்க்கமாகன்ட்டு தேர்தல் நெருங்கிடுச்சில்ல வருண் ஒரு முக்கியமான மெயில் ஐடி சொல்றேன் செய்து குறித்து வச்சுக்கோங்க ஓகே நீங்க உங்களுக்கு அது ரொம்ப தேவைப்படும் உங்க கருத்துலாம் நான் எதிர்பார்க்குறேன் பத்தலை புரிஞ்சுப்பாங்க ஓஎன்ஓஇ டாட் ஜிஓவி டாட் இன் ஐஎன் அப்படி இல்லைன்னா எஸ்சி ஒரு கோடு போட்டிருக்காங்க ஹெச்ஐசி அட்டு ஜிஓவி டாட் இன்னு சரி என்னப்பா இப்பெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அது வந்து பிளான்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா நம்முடைய ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய தலைமையில் வந்துட்டு ஒரு குழுவெலாம் போட்டு இது வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா சரியா நம்மளே யோசிச்சுட்டு இருக்கணும் பொதுமக்கள்கிட்ட கருத்து கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு பதினஞ்சாம் உங்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய பார்வைகள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எங்களுக்கு அனுப்புங்க இந்த மெயில் ஷார்ட் பீரியடு பொங்கல் வேலை எல்லாம் வேற இருக்கும் மக்களுக்கு அதுக்குள்ள கருத்து கேட்டு இவங்க வேற நெகட்டிவா வந்து அப்படின்னு நினைச்சிருக்கலாம் அதனால சீக்கிரம் பண்ணி முடிச்சிருவோம்னு பாக்குறாங்க இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்குல்ல சரி இந்தியா கூட்டணி பயங்கரமா மீட்டிங்லாம் போட்டுட்டு இருந்தாங்களே என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கும்போது வார வாரம் ஒரு ஒரு தலைவரா மாத்தி மாத்தி சண்டை போட்டு இந்த வாரம் வந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க மம்தா இருக்காங்கல்ல மேற்கு வங்கத்துல அந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் தான் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி இவர்தான் மக்களவை தலைவருமே காங்கிரஸ் கட்சிக்கு அவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா அவங்க வந்து மம்தா ரெண்டு சீட்டு கொடுக்குறேன்றாங்க எங்களுக்கு கொல்கத்தாவில் நாங்கள் என்ன இது மேற்குவங்கத்தில் நாங்கள் என்ன யாசகமாக கேட்குறோம் அவங்களுக்கு வந்து பிரதமர் மோடிக்கு சேவை செய்கிறது தான் நேரம் சரியாக இருக்குது மம்தாக்கு அப்படின்னு சொல்லி கொளுத்தி போட்டு விட்ருக்காரு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி எங்க இங்க எதாவது திமுக உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது ஒரு கருத்தை சொன்னா அந்த கருத்தால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு காங்கிரஸே சொல்லுது அதை பாஜகவும் திட்டினாங்கப்ப பாஜக நாங்கள் ஜெயிச்சதுக்கான உதயநிதி பேசுன கருத்து தான் நாங்கள் இப்போ காங்கிரஸும் அதே டைம்ல அப்படி சொன்னாங்க இப்ப திடீர்னு இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு மம்தா வந்து மோடியோட சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் என்ன விமர்சனம் சரியாவே தோணலையே ஆமா அதான் இவங்க கூட்டணி நாங்க ரெண்டு வாரத்துல பேசி முடிச்சிருவோம் சீட்டெல்லாம் ஷேரிங் எல்லாம் பேசிடுவோம்னு சொன்னாங்க ஆனா திரும்ப ஒரு சண்டை ஆரம்பிச்சிருக்கு ஒருவேளை இதை வாண்டடா பண்றாங்களா திருஷ்டி கழிட்டு இவங்களே சண்டை அடிச்சுக்கிற மாதிரி பண்றாங்களாங்கிறது தெரியல சில விஷயங்கள்ல பாஜக காங்கிரஸ் ரெண்டு பேருமே ஒரே கடத்துலதான் பயணிக்கிறாங்கன்னு இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுமே வந்து விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க ஆமா இப்போ வந்து இந்தியா கூட்டணியில இப்படி ஒரு வந்திருக்கு ஆனா வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர்களெல்லாம் இதெல்லாம் பேசி சரி பண்ணிடுவோம் இன்னும் ரெண்டு வாரத்துல எந்தெந்த சீட்டு யாருக்கும் இல்ல யாருக்கு ஒதுக்க போறோம் சொல்லிருவோம்னு சொல்லி இருக்காங்க இன்னொரு விஷயமே இந்த காங்கிரஸ் பத்தி பேசும்போது அந்த ஓபிஎஸ் அவங்க தான் கொண்டு வந்தாங்க ஓல்டு ஓல்டு பென்ஷன் ஓபிஎஸ் கோச்சி பண்ண மோடினா பாத்துக்கோங்க ஆமா ஆமா அதனால வந்து அவர் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அப்படி சொல்றாங்க அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை ஆனா இவரு கோல்டுங்க கோல்டு இவர் அதான் கோல்டு எல்லாம் கொடுக்குறேன்னு இருக்காரு நல்லா வேற பாத்தீங்கன்னா அதனால வந்து இந்த இதை வந்து காங்கிரஸ் மாநிலங்கள்ல நாங்க அமல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ராஜஸ்தான் வந்துச்சு இப்போ என்ன பண்ணிருக்காங்க மகாராஷ்டிரால ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அரசு ஊழியர்கள் வந்து கடுமையா அரசுக்கு எதிராக பண்ணிட்டு இருந்தாங்க சோ அதனால வந்து அங்கேயுமே நாங்கள் வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறோன்னு சொல்லி அமைச்சரவை அனுமதி கொடுத்துருக்கு அங்கே பிஜேபி கூட்டணி ஆட்சி ஏக்நாத் ஷிண்டே அந்த சிவசேனா அவங்க தான் இருக்காங்க காங்கிரஸ் அல்லாத ஒரு மாநிலத்திலயும் வந்திருக்கு இங்கேயும் வந்து சொல்லியிருந்தாங்க அதனால எப்போ வருங்கிறது பார்த்துட்டு இருக்காங்க அரசியலில் எப்படி நிறைய அனல் வீசுகிற செய்திலாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க ஆனால் நிஜத்திலேயே அங்கே நேபாளத்தில் நிலநடுக்கும் பெரிய பாதிப்பு அதை ஒட்டிதான் நம்முடைய இந்தியாவும் அறுநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி வந்து நிதி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க நேசக்கரம் நீட்டுறோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க இல்லையா நல்ல விஷயமா இருக்கு ஆனா தமிழ்நாடுக்கு வெள்ள மழை பாதிப்பு எல்லாம் போய் டெல்லியில பிரதமரை சந்திச்சிருக்காரு சீக்கிரம் கொடுங்க பியா நாங்களும் இதே நாட்டுல இருக்கோம்னு கேள்விகள் வருது வருது அதுலதான் வந்து அமித்ஷாக்கு வந்து அமித்ஷா கிட்ட நேரம் கேட்டிருக்காங்களாம் தமிழ்நாடு இந்த வெள்ள நிவாரணம் பத்தி பேசுறதுக்காக அதை பத்தி ஒரு அறிக்கையே வந்து முதல்வர் வெளியிட்டு இருக்காரு ஸோ நேரம் கொடுத்தாங்கன்னா எம்பிக்களும் போய் கேட்பாங்க உள்துறை அமைச்சர்கிட்ட பிரதமரு இன்னும் அமைதியா இருக்காரு அமித்ஷா வாய் திலந்து பேசிடுவாரா வெற்றி வெற்றி வெற்றின்னு நம்ம ஆட்கள்லாம் அப்படியே துடியா துடிச்சிட்டு இருக்காங்க ஹாப்பியா ஹாப்பின்னு இருந்துட்டு இருக்காங்க வரும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்கனவே எதிர்க்கட்சிகள்லாம் வந்து அடி அடின்னு அடிச்சாங்க போன வருஷம்லாம் கொடுத்துட்டு இந்த வருஷம் கொடுக்கலன்னு நம்மளுமே ஷோல நிறைய பேசியிருந்தோம் அதை பத்தி இருந்தாலும் மழை வெள்ள பாதிப்பு ஆறாயிரம் கொடுக்குறோம் உடனே வந்து ஆயிரம்ன்னா பிரச்சனை இல்லை அப்படி நாங்க எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் போடணும் இல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க வழி இருக்கும் என்னன்னா ஆயிரம் ரூபாய் வந்துட்டு ரொக்கத்தொகை இந்த பொங்கலுக்கு வந்துட்டு கொடுக்கறோம் அறிவிச்சிருக்காரு மு க ஸ்டாலின் அவரு ஆனாலும் நிறைய அந்த டிஸ்கிளைமர் மாதிரி போட்டு விட்டாரு சின்ன ஸ்டார் போட்டாரு தகுதி வாய்ந்தவா தகுதி வாய்ந்த அதாவது மத்திய மாநில அரசு ஊழியர்கள் அப்புறம் வந்துட்டு சக்கரை கார்டு வச்சிருக்கிறவங்க அப்புறம் வருமான வரி கட்டுறவங்க இப்படி யாருக்கும் வந்துட்டு கிடையாது ஆயிரம் ரூபாய் அப்படின்ட்டு இருக்காரு ஓ அப்ப வந்து அரிசி கார்டு உங்களுக்கு உண்டு இந்த மாதிரி அதுக்குள்ளேயும் இந்த வருமான வரி எல்லாம் கட்டினீங்கன்னா கிடையாது பாக்கெட் எடுத்து இப்படி காட்டிடுறாரு ஒண்ணும் இல்லையே ஆமா இல்ல எங்க கிட்ட இல்லங்க நிதி அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க தான் இருக்காரு வேற நிதி எங்களுக்கு இல்ல அப்படிங்கிறாரு ஆமா இல்லன்றாரு அதே மாதிரி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்களும் வந்து சில விஷயங்களை சொல்லிருக்காங்க உண்மை இதுக்கு நான் கட்டாயம் கார்டு எடுத்து தீரணும் ரேஷன் கார்டு கொடுத்தாதான் ஆயிரம் ரூபாய் தர மாட்டேங்கிறாங்க இந்த கார்ட்லயாவது இதை சொன்னா கொஞ்சம் ஏதாவது நல்ல நியூ வியூஸ் ஆகுது வரும் வரி குறித்து அவங்க வந்துட்டு நிதியமைச்சர் பேசியிருக்காங்க நிர்மலா சீதாராமன் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கொடுத்த வரி பகிர்வு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி இது தவிர மானியமாக ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி கோடி இப்படிலாம் கொடுத்துருக்கோம் இது போக கொரோனாவுக்கு அப்புறம் சிறப்பு வட்டி இல்லாத கடன் ஆறாயிரத்தி அப்படியே ரமணா படுத்த விஜயகாந்த் அவர் கேப்டன் ஞாபகப்படுத்துறாங்க எல்லாம் சொல்லி டோட்டலா நான் கொடுத்தது ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி அப்படின்னு அதாவது இவங்க ஆட்சிக்கு இந்த பத்து வருஷம் ஆனா இது இருக்கு கணக்கு போட்டு சொல்றாங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்டு ஆறாயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு இதை எப்படி சேர்த்தாலும் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு தானே வருது நீங்க மேக்ஸ்ல வீக்கா எப்படி ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி வந்துச்சுன்னு கேக்குறாங்க ஆஹா தலை சுத்ததே ஆனா வந்து எனக்கு இதுக்கு முன்னாடி இன்னொன்னு ஆனால் ஆனா தான் வந்து அந்த நாலாயிரம் கோடியில் வந்து ரெண்டாயிரம் தான் வந்துட்டு செலவாச்சின்னு சொல்லியிருக்கீங்க இருக்கீங்க வெள்ள நீ அந்த மழை வடி வடிகால் ஆட்டிருக்கேன் மீதி பைசா என்ன ஆச்சு அப்ப என்னதான் பண்ணீங்கன்னு தான் கேள்வி கேட்டாங்க கேள்வி கேட்டாங்க இப்ப கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி எங்க போச்சு போச்சு வரும்போது இவங்க போட்ட கணக்கு தப்புன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது தங்கம் தன் அரசு வந்திருக்காரு நிதியமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா இவங்களாவது ஆறு லட்சம் சொல்றாங்க அதை கூட்டினா அஞ்சு லட்சம் தான் வருது ஆனா நாலு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் தான் வந்து மத்திய அரசு இந்த பத்தாண்டுகள்ல எங்களுக்கு அதுவும் இல்ல அதுவும் இல்ல அதுக்கும் கம்மியா தான் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு இன்னொன்னு இந்த மெட்ரோக்கான நிதி வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க மகாராஷ்டிரா கன்னடா யூபிக்கெலாம் வந்து கர்நாடகாக்குலாம் நிறைய கொடுக்குறாங்க நமக்கு கம்மியாக தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு வெள்ள நிவாரணத்துக்கு நம்ம எவ்வளோ கேட்டோம் அவங்ககிட்ட இருந்து சரி வர நிதி வல்லை அப்படிங்கிறத அவரும் டேட்டாஸ் வச்சு சொல்லியிருக்காரு நாலு லட்சம் கோடி தான் வந்திருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்லேருந்து நிர்மலா சீதாராமனுக்கும் தங்கம் தென்னரசுக்கும் இப்படியான டேட்டாக்கள் போட்டி நடந்துட்டு தான் இருந்திருக்கு இன்னொரு பக்கம் மெட்ரோ ஒன்று ஞாபகத்துக்கு வருது வரும் கிளம்பக்கம் புதிய பேருந்து நிலையம்லாம் வந்துருச்சு நிறைய விஷயங்கள் அதில் ஓடிக்கொண்டு இருக்கு அங்க வந்து ஓடி ஓடி போய் பஸ்ஸை பிடிக்கிறது கஷ்டமா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நிறைய பஸ்ஸை அங்கே விட்ருக்கோம் லோக்கல் பஸ்ஸு இருந்தாலும் ஒரு மெட்ரோ ட்ரெயின் இருந்தால் நல்லா இருக்குமே ஆனால் மெட்ரோ கிட்ட வந்து பேசி அதை பைசாலாம் ரெடி பண்ணி நிதியை ரெடி பண்ணி வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகும் என்ன பண்ணலாம் அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் சிஎம்டி அவங்களே வந்து இருபது கோடி ஒதுக்கி சீக்கிரமா மெட்ரோவை கொண்டு வந்துருங்க ஓ அப்படின்னு அந்த அதுக்கான ப்ராசஸ் தொடங்கியிருக்கு ஸோ நம்ம மெட்ரோல ஜம்முன்னு இறங்கி டக்குன்னு சவுத்துக்கு போலாம் ஓகே மெட்ரோல ஜம்முனு இறங்கி பஸ்ல ஏறினா பஸ் ஓட்டுறதுக்கு ஆள் வேணும்ல ஏன்னா போக்குவரத்து துறை உதவி வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதியில இருந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க அதுவும் பொங்கலுக்கு முன்னாடி ஒருவேளை அந்த ஸ்ட்ரைக் வந்து நடந்துச்சு அப்படின்னா இங்க எவ்வளவு லட்சம் மக்கள் பாதிக்கப்படுவாங்க போக்குவரத்து இல்லாமங்கிறது அவங்க ஏன்னா இப்ப முன்கூட்டியே வந்து சிஐடி அப்படியே பல்வேறு தொழிற்சங்கங்களும் முன்கூட்டியே தெரிவிச்சுட்டாங்க நாங்க இவ்வளவு அப்ப என்னன்னா எங்களுடைய குரலுக்கு செவிசாயங்க எவ்வளவு வருஷமா கேட்டுட்டு இருக்கோம் எட்டு ஆண்டுகளுக்கு மேல என்னோட எங்க அப்பாவே போக்குவரத்து தொழில் தான் வரும் அஞ்சு வட்டிக்கு கடனை வாங்கி தான் கல்யாணம் வீடை கட்டணும் இந்த பணம்லாம் வந்துடும் நம்பி இன்ன வரைக்கும் வரல வெரும்பா தான் எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க அஞ்சு வெட்டி பத்து வட்டி ஆகி குட்டி போட்டு அது போயிட்டு இருக்கு நான் சம்பாரிச்சுதான் கடனை கட்டணும் இது மாதிரி எத்தனை குடும்பம் இருப்பாங்க சொல்லாம ஓய்வூதிய பிரச்சனை இன்னொன்று வந்து ஊதிய உயர்வு கேட்டிருக்காங்க அதே மாதிரி வந்து முன்னாடிலாம் வந்து இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பணியின் போது இறந்துட்டா கருணை அடிப்படையில் அவங்க குடும்பத்தில் வேலை கொடுப்பாங்க இப்போ அது கொடுக்குறது இல்லை மற்ற அரசு ஊழியர்களுக்கு மாதிரி வந்து மருத்துவ காப்பீடுலாம் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது நல்ல நிறைய கோரிக்கைகளை வச்சிருக்காங்க ரெண்டு முறை பேச்சுவார்த்தை நடந்தும் தோல்வியில் முடிஞ்ச இன்னைக்கு மூன்றாவது முறையா திரும்ப பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு அதாவது குடும்பத்தோடு இல்லாமல் தீபாவளி பொங்கல் ரம்ஜானு கிறிஸ்துமஸ் நல்ல நல்ல நாள் இப்படி எந்த நாளும் பார்க்காம டிரைவர் வேலை பார்ப்பாரு மெக்கானிக் வேலை பார்ப்பாரு ஓட்டுனர் இவரு நடத்துனர் வேலை பார்ப்பாரு கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படிங்கிறாங்க கருணை இல்ல எங்க உரிமையை கொடுங்க நீங்கன்னு கேட்கறாங்க ஆமா எங்களுக்கு வர வேண்டியத உரிய முறையில கொடுங்க அவங்களோட கோரிக்கையா இருக்கு இப்போ வந்து திரும்ப மூன்றாவது முறை பேச்சுவார்த்தை இப்போ நடந்துட்டு இருக்கு அது என்ன நடக்குதுங்கிறத நாளைக்குதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் பாட வேண்டிய பாட்டை கொஞ்சம் சோகமா பாடுறீங்களே தளபதி விஜய நினைச்சிட்டேன் அதனாலதான் சரி ஏன் இந்த பாட்டை பாடினா நீங்க கேட்டாகணும் ஆதி காலத்து ரெஞ்சிங்கிறீங்க புரியுது நம்ம செந்தில் பாலாஜி அவர் வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காரு சிறையில சிறையில ஹாப்பியா இருக்காரு ஆமா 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 என்ன நடந்துச்சு இல்ல பிணை எடுக்கிற வேலைகள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா போயிட்டு இருக்கு அது ஒரு ஹாப்பினஸ் தான் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா அமைச்சரை நீக்கிறதுக்கு வந்துட்டு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க ஓஹோ உயர் நீதிமன்றம் சொன்னத இப்ப உச்ச நீதிமன்றமும் சொல்லிடுச்சா இது ஆளுநர் சைடுக்கு அப்செட் தானே அவங்க தானே பிளான் பண்ணிருக்காங்க பிஜேபி தானே பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க அது வந்து முதலமைச்சருடைய முடிவு அப்படின்னு சொல்லி ஓகே இன்னொரு பக்கம் வந்து செந்தில் பாலாஜி தரப்புக்கு இன்னும் ஒரு சின்ன பாசிட்டிவான விஷயம் தான் இந்த அமலாக்கத்துறை சில ஆவணங்கள் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க இந்த ரைட் பண்ணும்போது போது வந்து நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி தரப்புல கேட்டிருந்தாங்க அதுல சென்னை முதல் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனுவுமே போட்டிருந்தாங்க அந்த மனுவை விசாரிச்ச நீதிபதி அள்ளி வந்து நீங்க பார்க்கலாம் நீங்க செந்தில் பாலாஜி தரப்புக்கு அமலாக்கத்துடைய அந்த ஆவணங்கள்லாம் கொடுங்க அவங்க வந்து சரி பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ அதையுமே சரி பார்ப்பாங்க இன்னும் அதுலேயும் ஏதாவது பாயிண்ட் கிடைக்குதா ஜாமீனுக்கு அப்படிங்கிறத பாப்பாங்க இல்லையாமா இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த முரசொலி விவகாரம் முரசொலி திமுகவோட அந்த நாளேடு முரசொலி அலுவலகம் இருக்குது வந்து பஞ்சமி நிலம் சொல்லி பாஜகல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேசிய பட்டியல் ஆணையத்துல போய் புகார் கொடுத்தாங்க அதுக்கு நோட்டீஸுமே அனுப்பிச்சிருந்தாங்க அவங்க அந்த நோட்டீஸ்க்கு எதிராக ஒரு வழக்கு போட்டாங்க திமுக சார்பில் அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு அதுல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு வருவாய்த்துறை அந்த இடம் வந்து பஞ்சமி நிலம் கிடையாது அது அஞ்சுகம் பதிப்பகத்துக்கு சொந்தமான நிலம் தான் அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க அந்த வழக்கு போக போக தெரியும் தெரிப்புல என்னங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான் இது அதோட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு திமுகவினர் தான் சொல்றாங்க நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு விழா திரையுலகத்தனெல்லாம் சேர்ந்து நடத்துறாங்க அதுல முதலமைச்சரும் பங்கெடுக்கிறாராம்மா ஆஹ் ஆமா சில நடிகர்கள்லாம் அந்த கேப்டன் விஜயகாந்த் இதுக்கு கூட வர முடியலனாலும் இதுக்கு வரலாம் நிறைய பேர் பாச தலைவருக்கு பாராட்டு விழா கண்ணு முன்னாடி வந்து போகும் இல்லையா ஆமா வெளிநாட்டில இருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க வந்ட்டாங்க அப்புறம் ஏற்கனவே உலக அளவுல ரெண்டு போர் நடந்துகிட்டு இருக்கு நம்ம வந்து கொஞ்சம் உலகமே பதற்றமா தான் இருக்கு இப்போ புதுசா வந்து தென் கொரியா உள்ள அந்த யோன் பியாங் அப்படிங்கிற ஒரு தீவு மேல வட கொரியால இருந்து பீரங்கி குண்டுகள்லாம் வீசிருக்காங்க ஒரு இருநூறு குண்டுகளுக்கு மேல அந்த பகுதி வீசப்பட்டதா சொல்றாங்க அதனால வந்து தென்கொரிய ராணுவம் அங்கு உள்ள மக்களை வெளியேத்துற வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க இதுக்கு பதிலடி கொடுக்கவும் தயாராயிட்டு இருக்குதா சொல்றாங்க சோ கொரியா தென்கொரியா வட கொரியா ஒரு போர் மூழும் அபாயம் தான் இருக்கு பட் அது போரா மாறக்கூடாது போரா வெள்ளைப்பூக்கள் தான் நம்ம எல்லோருடைய எதிர்பார்ப்பு போர் வேணாம் கேப்டன் ஏன் உங்க மனைவி ராசி பலன் மட்டும் படிக்கிறீங்க அதை படிச்சாலே ஏன் பலன் என்னன்னு தெரிஞ்சிரும் இன்னைக்கு யார் வேணாலும் லெக்கின்ஸ் போட்டு சுத்தனம் ஆனா அதுக்கு வித நான் போட்டதுன்னு அந்த மோகினி பேய் சொல்லதான் என்ன பெரிய பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் பூ பத்து வருஷம் ஒரு மீட் கூட அட்டன் பண்ணாத பிரதமரை பார்த்திருக்கியா நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுடைய வளர்ச்சிக்காக இன்னும் எப்படி கடினமா உழைக்கணும் அப்படின்னு லட்சத்தீவுல சிந்தித்தேன் யாரு மோடி சொல்றாரு அப்படியெல்லாம் உடலை வருத்தி கஷ்டப்படாண்டி ஜி ஓய்வெடுங்க ஜி அப்படின்றாங்க அரசியல் இதெல்லாம் சாதாரண விருது வாங்கலையோ விருது விருது பக்கம் வந்தாச்சு யாருக்கு விருது விருது யாரு நம்ம நூத்தி நாற்பது கோடி மக்களுக்காக அந்த அரபிக் கடலோரம் உட்கார்ந்து சிந்திச்சு அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தாரு இந்த அரபிக் கடிக்கிறதை அதை போட்டோ எடுத்து மக்களுக்கும் நான் சிந்திக்கிறேங்கிறதை காட்டியிருக்காரு அப்படி வில்ல நின்னுட்டு ஃபையனா ஃபயனா நின்னுட்டு ஆமா பயங்கரமா அந்த வைப் பண்ணிட்டு இருந்தாரு ஏன்னா மணிப்பூர்ல ஒரு பிரச்சனை இருக்கு அங்கே மக்களை பார்க்க போகலை இன்னொரு பக்கம் வந்து மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை இருக்குது வேலை வாய்ப்பின்மே இருக்கு எவ்வளோ பிரச்சனை அந்த மழை வெள்ளம் வந்தப்போ கூட வரல வரல இருந்தா கூட அந்த லட்சத்தியுள்ள அந்த அரபிக் கடலை பார்த்தே தீர்வேன்னு உட்காந்துருந்தவருக்கு நம்ம விருது கொடுத்துருவோம் சிந்திக்கிறதுக்காக நான் அங்கே போனேங்க எடுத்து வண்டிலாம் எடுத்துட்டு வண்டி வச்சு வாடகைக்கு வச்சு அப்படி போனேன் அப்படிங்கிறாரு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்காக சிந்திக்கிறதுக்காக ஆமா அவருக்கு வந்து இளங்காத்து வீசுதே அப்படின்னு அந்த அந்த பாட்டோட வைப்ல இருந்தார்ல அந்த அதே விருதா கொடுத்துருலாம் ஊரே இங்க கொதிச்சுட்டு இருக்கு ஆனா அவர் அங்கே வீசுது அப்படின்னு பாட்டு பாடிட்டு வேதனையோட பாடுகிறோம் ஆமா நமக்கு வேதனையா இருக்கு அவர் வந்து அங்கே வைப் பண்ணிட்டு இருந்தாரு ஸோ பிரதமர் மோடிக்கு அந்த விருதை கொடுத்துட்டு கிளம்பிடுவோம் இளங்காத்து வீசுது அவார்ட் கோஸ்டோ பிரதமர் மோடி அப்படியே கிளம்புறோம் நன்றி நன்றி வணக்கம்